தேசிய அளவில் போட்டிகளில் பங்கேற்கும் தமிழக விளையாட்டு வீரர்களுக்கு தமிழக அரசு விமான பயணம் செய்ய ஏற்பாடு செய்தால் நல்ல திறன் வெளிப்படும் என்று குத்துச்சண்டை போட்டியில் ஒலிம்பிக் சென்ற வீரர் தேவராஜ் பேட்டியளித்துள்ளார். பார்வை குறைபாடு உள்ள விளையாட்டு வீரர்களுக்கான 2GK விரைவு கால்பந்து அணிக்கு 2 கோல் கீப்பர்கள் வீதம் விளையாடப்படும் புதிய வகை கால்பந்து போட்டி ஆலந்தூர் மான்ஃபோர்ட் மெட்ரிகுலேஷன் பள்ளி மைதானத்தில் இன்று நடந்தது. இதில் பங்கு பெற்ற 4 அணிகளின் முடிவில் இறுதிப் போட்டியில் நீல அணி 8-0 என்ற கோல் கணக்கில் சாம்பல் நிற அணியை தோற்கடித்து சாம்பியன் பட்டம் வென்றது. இந்த போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற குத்துச்சண்டை ஒலிம்பியனும் தென்னக ரயில்வே விளையாட்டு அதிகாரியுமான வி. தேவராஜன் பரிசுகளை வழங்கி பாராட்டி பேசினார். இதனைத் தொடர்ந்து அவர் பேசுகையில், தமிழகத்தில் தற்போது விளையாட்டுத்துறைக்கு அரசு முன்வந்து பல்வேறு உதவிகளை செய்து வருவதாகவும், பயிற்சி அளிப்பது விளையாட்டு திடலென ஆரம்பித்து வெற்றி பெறும் வீரர்களுக்கு ரொக்க பரிசு அளித்து பாராட்டுகின்றது. அதேவேளையில் தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்று விளையாட்டு வீரர்களுக்கு சென்று வருவதற்காக ரயில் போக்குவரத்து முக்கியமாக உள்ளது. இதனால் அவர்களின் பயிற்சி மற்றும் உணவு முறை பாதிப்பால் பாதிப்படைகின்றனர். இதனால் விமான போக்குவரத்தை தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தி ஊக்கப்படுத்த வேண்டும். அதனால் நாட்டிற்காக பதக்கம் வெல்வதில் தமிழக விளையாட்டு வீரர்கள் திறமையை முழு அளவில் வெளிப்படுத்துவார்கள் என்றார்.
Welcome to 2GK fast football game. 2GK என்பது 2 கோல் கீப்பர். ஒரு டீமில் வந்து 2 கோல் கீப்பர், ரெண்டு டீம்லேயும் வந்து 4 கோல் கீப்பர். ரெண்டு சைட்லேயும் கோல் அடிக்கலாம், ரெண்டு கோல் போஸ்ட்லேயும் கோல் அடிக்கலாம். இது வந்து ஆன் பால் ஆஃப் பால் என்ற ஒரு கண்டிஷனில் ஆடணும். ஆன் பால்ன்றது சென்ட்ரல் லைனில் டச் பண்ணணும். ஆஃப் பால்ன்றது ஆப்போனண்ட் மேலே டச் பண்ணால் ஆஃப் ஆகிடும். ஆஃப் பாலை வந்து யார் மேலேயும் படாத கோல் அடிக்கலாம். ஆஃப் பால் வந்து பிளேஸ் மேலே டச் ஆச்சுன்னா அதே சைடில் கோல் அடிக்கக்கூடாது. இது வந்து பிளைண்டு ஃபுட்பாலுக்காக ஒரு புதுசாக வந்து நாங்கள் அவங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். சவுண்டில் அவங்களுக்கு வந்து தெரியாதுன்றது காரணத்தில் சென்ட்ரல் லைனில் வந்து சவுண்டு வந்து பெல் சவுண்டு, அது வந்து ஆன் பால். ஹாரன் சவுண்டு வந்து ஆஃப் பால். ஆப்போனண்ட் மேலே பட்டுச்சுன்னா ஆஃப் பால் ஆகிடும். மூணாவது வந்து பிளேஸில் கண்ட்ரோல் பண்ணுறது வந்து ரெஃப்ரி வந்து கண்ட்ரோல் பண்ணுவார். இது ரெண்டு சைட்லேயும் கோல் அடிக்கலாம். ரெண்டு ரெண்டு goal keeper, on ball off ball, இதுதான் முக்கியமாக மெயினாக ஆடணும். இதை வந்து இப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டு கேமு, அதிக கோல் அடிக்கலாம். இது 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 வந்து இது அறிமுகப்படுத்துகிறோம், நாங்கள் புதுசாக அறிமுகப்படுத்துகிறோம். அதில் பிளேயர்ஸ்லாம் வந்து நல்லா இவங்கள இந்த ஃபஸ்ட் டைம் வந்து ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். ரொம்ப நல்லா ஆடினாங்க. எங்களை பொறுத்தவரையிலும் சாரை பொறுத்தவரையிலும் எல்லாமே ரசிச்சாங்க அந்த கேமு. அதனால் இது நீங்கள் வந்தது ரொம்ப எனக்கு சந்தோஷம். Thank you.
Sir, இந்த கேமில் வந்து இப்போ குறிப்பாக இந்த பார்வை குறைபாடு உடையவர்கள் அவங்க வந்து எப்படி தேர்வு ஆகுறாங்க? அவங்க வந்து எத்தனை பேர் இருப்பாங்க? அந்த ரெண்டு கோல் கீப்பர்லேயும் அந்த ஒரே அணியை சேர்ந்தவங்களா, எதிர் எதிர் அணியினர் இருப்பாங்களா? ரெண்டு தரப்புலையும் இருப்பாங்களா சார்?
அந்த ரெண்டு கோல் கீப்பர் ஆப்போசிட்டில் நிற்பாங்க சார். இப்போ ஏ சைட்லன்னா ஏ சைடில் நிற்பார், அட்டாக்கிங் டீம் நிற்போம், ஒரு இன்னொரு கோல் கீப்பர் நிற்போம். அதே பி சைடில் வந்து அட்டாக்கிங் டீமும் இருக்கும், டிஃபென்ஸ் டீமும் இருக்கும். அவர் வந்து என்ன பண்ணுவார், அவருக்கு வந்து 3 பொசிஷன் ஆடணும். ஆல் ரவுண்ட் பேசிக்கல் ஆடணும். அவங்க ஆஃப் சைடு டிஃபென்ஸாக ஆடணும், ஃபார்வர்டாக ஆடணும், கோலும் பிடிக்கணும். அவர் வந்து அவங்க அட்டாக் பண்ண சொல்ல, அவங்க டீம் அட்டாக் பண்ண சொல்ல அந்த கோல் கீப்பர் வந்து ஃபார்வர்ட் ஆகிடுவார். அட்டாக்கிங் டீமுடைய கோல் கீப்பர் ஃபார்வர்ட் ஆகிடுவார். அவர் வந்து கையில் பிடிக்கக்கூடாது. அதே மாதிரி மாறி மாறி ஆடணும். யார் கோல் அடிக்கிறாங்களோ கோல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், கோல் லைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். அவங்களுக்குன்னு ஒரு சென்டரில் வந்து ப்ளே பண்ணக்கூடாது, கோல் லைன்லேருந்து ப்ளே பண்ணணும். ரொம்ப எல்லாமே வந்து டிஃப்ரென்ஸ் தான் அது. இது வந்து ஃபுட்பால் அடுத்த கட்டம் மூவ் பண்ணணும் சார். எங்கள் இவர் நம்ம சாரே சொல்லிட்டார், ஒலிம்பியன்னு சொல்லிட்டார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது அவர் வந்ததால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு நெக்ஸ்ட் கட்டத்துக்கு வந்து ஒரு ஒலிம்பியன் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாரு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
உங்கள் பேர் என்ன பொறுப்பு சார்?
மிஸ்டர் கருணாகரன்.
கருணாகரன் ஐசிஎஃப் ரிட்டையர்ட் ஆகிட்டேன். இப்போ ரிட்டையர்ட் ஆன பிறகு இந்த ஃபுட்பால் தான் எங்களுக்கு ஒரு உயிராக இருக்குது. இந்த உயிரை வந்து இதை வந்து நாங்கள் டெவலப் பண்ணுவோம். இது கடைசி வரலும் நாங்கள் டெவலப் பண்ணுவோம்.
ஓகே சார், இந்த 2GK இந்த ஃபுட்பால் மேட்ச் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்தது.
லோ எனக்கு கொஞ்சம் ஏற்றுப்பா.
இந்த பிளைண்டு, அதாவது கண் பார்வை குறைந்தவர்கள் வந்து இதில் விளையாண்டது ரொம்ப ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக, நிறைய கோல் வந்து ஃபாஸ்டஸ்ட்டாக இருந்தது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ இவங்களுக்கு வந்து இது இப்போ இருக்க அரசாங்கம் வந்து இப்போது எஸ்பெஷலி பார்த்திங்கன்னா நிறைய அந்த பேரா அத்லெட்ஸுக்கு எவ்ரிடே ஏதாவது ஒரு இது வசதி வாய்ப்புகள் செஞ்சு கொடுக்குறாங்க எல்லா இதுக்கும். ஸோ இவங்களுக்கும் வந்து தனியாக ஒரு கிரவுண்டு அந்த மாதிரி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா எங்கள் பாக்ஸிங்க்கே வந்து ஒரு 30 வருஷம் எங்களுடைய கோரிக்கையை இந்த வாட்டி பாக்ஸிங் ஸ்டேடியம் திறந்துட்டாங்க. இன்டர்நேஷ்னல் அளவு பாக்ஸிங் ஸ்டேடியம் திறந்தாங்க. அதே மாதிரி இவங்களுக்கும் எல்லாருக்கும் யாரெல்லாம் விளையாடுறதுக்கு உண்மையாகவே விருப்பம் இருக்காங்களோ, விளையாட்டு ஆர்வம் உள்ளவர்களுக்கு நல்ல வசதிகள் செஞ்சு கொடுத்தாங்கன்னா இவங்களும் வந்து சர்வதேச அளவில் ஏற்கனவே இவங்க வந்து நேஷ்னல் லெவல்லாம் போய் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்டர்நேஷ்னலில் போய் வின் பண்ணுற மெடல் எடுக்கிறதுக்கு இவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்.
தற்பொழுது மாநில அரசு இந்த விளையாட்டுத் துறையில் என்னென்ன மாதிரி உதவிகள் வந்து இப்போ மாணவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க? அவங்களோட முன்னெடுப்பு எந்த மாதிரி இருக்குது?
இல்லை இப்போ அதான் எவ்ரிடே, அதாவது தினந்தோறும் விளையாட்டுத்துறை அமைச்சரை போய் பார்க்காத எந்த ஒரு விளையாட்டு வீரரும் கிடையாது. எல்லாருமே போய் பார்க்குறாங்க. ஈஸி ஆக்சசபிள், நிறைய அவங்களுக்கு வந்து ஃபைனான்ஷியலி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க வெளியூட்டில் போய் போகிறதுக்கு. இப்போ கேரம் ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள்லாம் வேர்ல்டு கப் மெடல் எடுத்த பிறகு கூட எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்கன்னு சொல்லி லெட்டர்லாம் எழுதியிருந்தேன் 1990லலாம் 94லலாம். இப்போ பாருங்கள் எவ்வளவு இப்போ வின் பண்ணி உடனே வந்த உடனே அவங்களுக்கு செக்கு, இப்போ அந்த துளசி மதிக்கெலாம் 3 கோடி. ஈவன் கேரம் மாதிரி ஒரு விளையாட்டுக்கு கேரம் ஒரு அது வந்து நம்ம வீட்டில் வந்து விளையாடுறது தான். பட் அந்த இது அந்த அந்த அவங்களே ஒரு ஊக்குவிச்சு அவங்களுக்கு 1 கோடி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய நிறைய இப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே பார்த்துங்க. எங்கள் ஃபஸ்ட்டு பாக்ஸிங்கே கிடையாது. இன்றைக்கி எங்கே நிறைய இடத்துல பாக்ஸிங் ஸ்டேடியம்லாம் திறக்கிறாங்க. அதே மாதிரி நிறைய மினி ஸ்டேடியம்ஸை திறக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நல்லா பண்ணுறாங்க. இது சரியான டைம். இது நம்ம விளையாட்டு வீரர்களை நல்லா உபயோகப்படுத்தி அவங்க சர்வதேச அளவில் பாருங்க, அல்டிமேட்லி ஒலிம்பிக் மெடல் தான். நம்ம ஒலிம்பிக்கில் போய் மெடல் எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் பயன்படுத்தி ஒலிம்பிக்கில் போய் மெடல் எடுக்கணும்.
இப்போ மற்ற மாநிலங்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டு வந்து ஸ்போர்ட்ஸில் எந்த லெவலில் முன்னேற்றத்தில் இருக்குது இப்போ?
தமிழ்நாடுலாம் இப்போது அதுதான் என்னுடைய ஒரு இன்னொரு கோரிக்கை. நிறைய நேரம் நான் சொல்லினே இருப்பேன். நம்ம மாநிலத்துக்கு முக்கியமான ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னா, இங்கேருந்து டெல்லி, இப்போது பஞ்சாபில் ஃபைட்னா, பஞ்சாபில் ஏதாவது விளையாட்டுன்னா இங்கேருந்து டெல்லி வரையும் போவாங்க. அதுவே ஒரு 2 நாள் ஆகும். ஸோ என்னுடைய கோரிக்கை என்னென்னா, தமிழ்நாடு விளையாட்டு அமைச்சருக்கும் சரி முதலமைச்சருக்கும், இங்கேருந்து இப்போது பஞ்சாப் போகிறாங்கன்னா டெல்லி வரையும் ஃப்ளைட்டு கொடுங்க. அதே மாதிரி குவஹாட்டி போகிறாங்களா, கல்கட்டா வரையும் ஃப்ளைட்டு கொடுங்க. இந்த பக்கம் மும்பை போகிறாங்களா, ஃப்ளைட்டு கொடுங்க. என்ன எவ்வளோ பணம் செலவு பண்ணுறோம். அந்த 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 பயண தூரம் வந்து ஃப்ளைட்டில் போகிறதால குறையும். அங்கே போய் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இதெல்லாம் நான்லாம் பாதிக்கப்பட்டிருக்கேன். இங்கேருந்து பஞ்சாப் சண்டிகர் போனோம்னா டெல்லி, இங்கேருந்து டெல்லி ஒரு 2 நாள் போய் உட்காந்துன்னு அப்புறம் அங்கேருந்து இன்னொரு ட்ரெயின் பிடிச்சி போய் போகிறதுக்குள்ளே நம்ம ட்ரைனிங் பண்ணதெல்லாம் அதுவும் உணவு நம்மளுக்கு செட் ஆகாது, அங்களுடைய கிளைமேட் நம்மளுக்கு செட் ஆகாது, இதெல்லாம் பாதிக்கப்படும். ஸோ இதெல்லாம் ஃப்ளைட்டு கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்குன்றது என்னுடைய ரொம்ப நாள் கோரிக்கை. இதை நிறைவேற்றாங்கன்னா கண்டிப்பாக நம்ம தமிழக விளையாட்டு வீரர்கள் உலக அளவில் மட்டும் கிடையாது, ஒலிம்பிக்கில் கண்டிப்பாக பதக்கம் பெறுவாங்க.
ஓகே.
சார், என் பேர் வந்து பாரதி ராஜா. நான் வந்து தமிழ்நாடு பிளைண்ட் ஃபுட்பால் அசோசியேஷனோட founder and ex president. And இப்போ கரண்ட்லி வந்து இப்போ நான் ஆல் இந்தியா பிளைண்ட் ஃபுட்பால் ட்ரெஷரராக இருக்கேன். ஸோ இப்போ வந்து இப்போ இந்த 2GK football வந்து ரியலி வந்து ஒரு இனோவேட்டிவான ஒரு ஸ்போர்ட்டாக தான் இருக்குது. முக்கியமாக வந்து நம்ம பார்ஷலி ஃபுட்பால் பிளேயர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஃபுட்பால்னால் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு கோல் கீப்பர் அண்ட் பிளேயர் தான். பட் இது வந்து டோட்டலாக வந்து ஒரு டிஃப்ரெண்ட் கான்செப்ட், நல்ல ஒரு முன்னெடுப்பு இது. ஸோ இதை இன்வென்ட் பண்ண கருணாகரன் சார் அண்ட் அவங்க டீம் அண்ட் முக்கியமாக எங்களோட கோச் இளங்கோ சார் இனிஷியேட்டிவ் நம்ம பசங்களுக்கு இது கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம இது பண்ணிட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக தமிழ்நாடு பிளைண்ட் ஃபுட்பால் அசோசியேஷன் சார்பாகவும் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக எங்களோட சப்போர்ட் இருக்கும். ஸோ அண்ட் ஆல்சோ ஒரு இந்த கேம் இன்னும் டெவலப் ஆகணுன்றது என்னோட எய்ம் இருக்குது. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் இந்த கேமுக்காக நான் பண்ணுவேன். நான் thank you.
உங்கள் பேர்?
என் பேர் வந்து பாரதி ராஜா.
ஓகே.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.